எல்லாருக்கும் வணக்கங்க. இதயம் டிஸ்ட்ரிபியூட்டர் மீட்டிங் ஏற்கனவே இந்த பாருங்களேன், இந்த வீடியோ தான் இது. என்ன நீங்கள் நான் கடைசியாக வைக்கிறேன், முடிஞ்சால் அதில் பாருங்கள். கொஞ்சம் டீட்டெயிலாக நான் இதில் பேசியிருப்பேன். இந்த தடவை வேறு ஒரு கோணத்தில் இதை பார்க்கலான்னு நினைக்கிறேன். இதயம் டிஸ்ட்ரிபியூட்டர் மீட்டிங், அதுக்கு முன்னாடி இதயத்தோட வெப்சைட்டை போய் நான் கொஞ்சம் பார்த்தேன். அதில் இப்படி தான் முத்து சார் எழுதி வச்சுருக்காங்க. ஐ ஆம் ஏ பிஸ்னஸ் மேன். வேணாம், நம்ம தமிழ்ல எப்போ நான் ஒரு வியாபாரி, வியாபாரம் என்பது எனது மதம், எனது நிறுவனம் எனது புனித ஸ்தலம், வாடிக்கையாளர் எனது கடவுள், வாடிக்கையாளர்களுக்கான சேவை எனது பிரார்த்தனை, வாடிக்கையாளர் திருப்தி எனது ஆசீர்வாதம், இதயம் we are முத்து அப்படின்னு சொல்லி மேலே இருக்கு. வேணா படிச்சு பாருங்க. அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, உலகெங்கிலும் இதயம் உங்களை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். வெப்சைட்டை நீங்கள் நல்லா டீப்பாக பாருங்கள். அவர் விஷன், எங்கள் நோக்கம் அப்படின்னு என்ன சொல்லுது கம்பெனி அப்படின்னு சொன்னால், உயர்தரமான சமையல் எண்ணெய்கள் வழங்குவதில் முன்னணி மற்றும், இதை கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்கிறேன், ரெஸ்பெக்டட் கம்பெனி அப்படின்னு தான் அது வருது. அதாவது மதிப்பிற்குரிய நிறுவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் அவங்க எழுதியிருக்காங்க. தொண்ணூறு வருஷமாக இவங்க ஆயில் பிஸ்னஸில் இருக்காங்க. நாற்பது வருஷமாக இதயம் பிராண்ட் இருக்குது. முப்பத்தெட்டு நாடுகளுக்கு மேலே இதயம் சப்ளை ஆகுது. பதிமூணு வருஷமாக இவங்க டிவியில் விளம்பரமே கொடுக்கறது இல்லைங்க. உங்களுக்கு தோணும் அந்த ஜோதிகா அப்படின்னு, அது பார்த்து பதிமூணு வருஷம் ஆச்சுங்க. எல்லாத்தோட இவங்க டேர்ன் ஓவர் எவ்வளோ தெரியுமா? தொள்ளாயிரம் கோடிக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் மீட்டிங் எப்படி இருக்கும்? ஒரு கற்பனை ஒன்று நம்ம மனசுக்குள்ளே வச்சுருப்போம்ல. இதயம்னு உச்சரிக்கலைங்க, மந்திரான்னு உச்சரிக்கலைங்க, டார்கெட்டுங்கிற வார்த்தையே கிடையாது. எல்லாத்த விட நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்னன்னா, ஒரு காம்படிட்டர் பிராண்ட் பேர் கூட உங்களுக்கு சொல்லலை, சொல்றதுக்கு நேரம் கூட கிடையாது. சரி, அப்படி என்னதான் அங்கே நடந்தது அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னா, காலையில் பத்து மணிக்குங்க திருச்சி மேரியாட்டில்
லா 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 லா.
எட்டு நாற்பதுக்கே தூத்துக்குடியிலேருந்து கொளத்தூர் ஜெய் ஸ்ரீராம்லேருந்து மூணு பேர் வந்துட்டாங்க. அதை சொல்கிறதா, முத்து சார் பையன் அங்கேருந்து வந்து வரவேற்புரை இப்படி தாங்க சொல்கிறாரு. அப்படியே தமிழ் டேட்டெல்லாம் சொல்லி தான் சொல்கிறாரு. அப்படி திரும்பி பார்த்து வெற்றி மீது வெற்றி வந்துன்னு அப்படி அப்படி பார்த்துட்டு என்னை சேரும்னு அதில் இருக்கும். ஆனால் நம்மை சேரும்னு அவர் சொல்லி ஆரம்பித்ததை சொல்கிறதா, அவர் மிஸ்ஸஸை, அதாவது ராஜீவ் சார் மிஸ்ஸஸ் பேர் வந்து ராஜவள்ளி, என்னுடைய துணைவியார் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அதை சொல்கிறதா,
துணைவியார் இருக்காங்க, ராஜவல்லி அவங்க பேரு.
இங்கே பாருங்களேன், இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே சின்ன பிள்ளைங்களா மாறினதை சொல்கிறதா வேக வேகமாக கையெழுத்து போடுறாங்க, எதுக்குன்னே தெரியாது. அதை சொல்கிறதா மனசு விட்டு ரொம்ப நாள் கழித்து சிரிக்கிறாங்க பாருங்களேன். இங்கே பாருங்களேன், அதை சொல்கிறதா வீட்டுக்காரங்களுக்கே இவங்க கை கொடுக்குறாங்க. அதை சொல்கிறதா ஹேய்ன்னு கத்துறாங்க பாருங்க, ஒரு உற்சாகமாக.
அவ்வளவுதான்.
அதை சொல்கிறதா இரண்டு கையையும் கோத்துக்கிட்டு கன்னத்தில் வச்சதை சொல்கிறதா விதவிதமாக கை தட்டுறாங்க பாருங்க. அதை சொல்கிறதா
One, two, three.
Gift சின்ன பிள்ளைங்க வாங்கினா ஒரு சந்தோஷப்படும்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. அதை சொல்கிறதா ராஜவள்ளி மேம் எழுந்துச்சு நின்று கை தட்டுறாங்க. அதை சொல்கிறதா எக்ஸ்பீரியன்ஸ் தான் பெருசு அப்படின்னு இவங்க மைக்கில் பேசுகிறாங்க பாருங்க.
ரைட்டா லெஃப்டா அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கும்.
அதை சொல்கிறதா ஒரு நேரத்திலங்க இது திருக்குறள் கிளாஸாகவே மாறிடுச்சு. இந்த பாருங்களேன், சொல் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறளை முத்து சார் கேட்க அந்த மேடம் வந்து ரொம்ப அசால்ட்டாக சொன்னாங்க அந்த திருக்குறளை.
இன்னொரு திருக்குறள் இருக்கு, அது கம்யூனிகேஷனுக்கான திருக்குறள். அந்த திருக்குறள் யாராவது சொல்ல முடியுதான்னு பார்க்கலாமா? சொல் என்ற வார்த்தை மீண்டும் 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 வரும் அந்த திருக்குறள்.
சொல்லுக சொல்லைப் பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து.
இதுதான் கரெக்ட்.
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தமிழ் கிளாஸ் மாதிரியே இருந்துச்சு. நபிகள் நாயகம் இப்படி தாங்க சொன்னாரு அப்படின்னு இவர் சொல்றதா நான் எதை சொல்றது? எல்லாத்தோட எனக்குள் ஒரு தீமூட்டின்னு உறக்க ஒரு உறுதிமொழி. அதுதான் ட்ரெயினர் கோபிநாத் ராமமூர்த்தின்னு சேலத்துலேருந்து வந்து கலக்கிட்டான் மனுஷன்.
எனக்குள் ஒரு தீ மூட்டி அதில் என்னையே புடம் போட்டு ஒளிமிக்க ஒருவனாய் வெளிவருவேன். என் எண்ணங்களை விதையாக்கி என் உழைப்பினை உரமாக்கி வேர்வைகளால் நீரூற்றி திறமைகளை களமாக்கி புதியவனாய் துளிர்விடுவேன். மாற்றங்கள் அனைத்தையும் மாறாத துணிவோடு நேர்கொண்டு சந்தித்து புன்னகைத்து கைகுலுக்கும் வல்லவனாய் வலம் வருவேன்.
காலையில் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் மைசூர் போண்டா சாப்பிட்டதை சொல்கிறதா, டீ சாப்பிட்டதா, லெமன் டீயை அவ்வளோ சந்தோஷமாக எல்லாரும் சாப்பிட்டாங்க. மத்தியானம் முந்திரி பக்கோடா சாப்பிட்டாங்க.
தைரீரீரே தையா தையா தையா.
ஓ தையா.
எல்லாத்தோட முத்து சாரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய ஹோட்டலாக இருந்தாலும் பஃபே ஒத்துக்க மாட்டார். உட்காந்து தான்ப்பா சாப்பிட்ணும், தலைவாழை இலை போட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பார்.
அடி தலவாழ எல மேல பரிமாறும் மனம் போல வயிறார பசியாறும் நன்னாளுதான். ஏட்டி விருந்தோம்பல் மரபல்லோ தமிழ்நாட்டு சிறப்பல்லோ தலையாய குணமல்லோ வாழ்த்துமே வாழ.
எல்லாரும் ரொம்ப நாள் கழித்து மொபைல் பார்க்காம சந்தோஷமாக சாப்பிட்ருப்பாங்க. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. இந்தா பேசுகிறாரு பாருங்கங்க, இதயம் டெலிவரி பாயாக நான் இருந்தேன், இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டராகவே இருக்கேன் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
ரெண்டாயிரம் இரண்டாயிரம் ஆண்டில் இதயம் நல்லெண்ணெய் டெலிவரி பாயாக இருந்து, அடுத்து சேல்ஸ்மேனாக இருந்து, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதயம் நல்லெண்ணெய் டிஸ்ட்ரிபியூட்டராக வந்திருக்கேன். அதுக்கு
அதுக்கப்புறம் முழுசாக என்ஜாய் பண்ணுன்னு இந்த மேடம்.
வந்து we enjoy that. Thank you so much.
மகளிர் தின விழாக்கு எங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறது அந்த மாதிரி இதை ஞாபகம் வச்சுட்டு ரொம்ப நல்லா பண்ணுறீங்க. நன்றி.
இதயத்தின் கொள்கை அப்படின்னு இவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, மகிழ் வித் மகிழ் அப்படின்னு சொல்லி.
பிஎன்ஐயோட நிறைய லாங்குவேஜ் அண்ட் பிஎன்ஐயோட ஃப்ளேவர் தெரிஞ்சுது. So thanks a lot.
மகிழ்ச்சியா இருக்கா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? So nice.
இதில் எதை சொல்கிறது, எல்லாத்தோட இன்னைய இந்த ட்ரைனிங், இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் மீட்டிங்கை பற்றி இதயம் வீட்டு மருமகளே பேசுகிறாங்க.
வணக்கம். ஒவ்வொரு வெற்றிகரமான நிறுவனத்தை உருவாக்குவது அந்த நிறுவனத்தோட தயாரிப்புகள் மட்டுமல்ல, நிறுவனத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செலுத்தக்கூடிய மனிதர்களும் தான். இதயம் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அடையாளமாக இருக்கிற மனிதர்கள் நம்முடைய huge network of distributors. So அப்படிப்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு ஒரு முழு நாள் பயிற்சி வகுப்பு என்ற எண்ணம் அந்த உறவுக்கு உண்மையான சக்தி கொடுக்குற விஷயமா நாங்கள் பார்க்குறோம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், நம்மை சேரும் என்ற தலைப்பில் இந்த என்டையர் டீமை லீட் பண்ண பயிற்சியாளர் திரு கோபிநாத் அவர்களுடைய பேச்சு, பயிற்சி, படைப்பு மூன்றுமே மிக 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 பிரம்மாண்டமாக அமைஞ்சது. அது எப்படி அவர் ஆரம்பித்தார் அப்படின்னா, அந்த அசம்ஷன்ஸ் can be disastrous அப்படின்ற தலைப்பில் ஆரம்பித்து C for confidence, C for communication, C for creativity, C for change management அப்படின்னு கோல் செட்டிங் செம்மைப்படுத்தி he went up to if you talk about it, it is a dream. If you envision it, it is possible. But if you schedule it, it is real. அப்படி இப்படின்னு சொல்லி முடிக்கும்போது ஒரு பெரிய குளோபல் லீடர்ஷிப் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ண ஒரு இம்பேக்டை கொடுத்தது எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் அவங்களோட குடும்பத்தினர்களுக்கும். So definitely credits to the trainer Mister Gopinath, credits to the organiser who picked up the trainer Mister Karthi.
Gopinath sir மாதிரி இன்னொரு பயிற்சியாளரை இதுவரை நான் பார்த்ததில்லை.
அவரை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகின்றேன். ஜி சுப்பிரமணியன் கோயம்புத்தூர், அவரை அறிமுகப்படுத்துறது கார்த்திக் தான். ஸோ கார்த்திக் வந்து மூன்று நிமிஷம் இருக்குமா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து அற்புதமாக நடத்திட்டு இருக்கிறாங்க. நல்லாவே இருக்கு. அவர் ரசிகர்கள் நிறைய இருக்கிறாங்க. நீங்க சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா நீங்களும் அந்த சேனலை நீங்க அவசியம் பாருங்க.
இதயம் நல்லெண்ணெய்க்கு வயசு நாற்பது, மந்த்ரா கடலெண்ணெய்க்கு வயசு இருபது. ஏன் நல்லெண்ணெய்க்கு அப்புறம் கடலெண்ணெயை கொண்டாந்தாங்க இதயம்? ஆன்சர் பண்ணுறாங்க முத்து சார் பையன், கேளுங்க.
கடலெண்ணெய் மிகவும் சிறந்தது. ஹை டெம்பரேச்சர் குக்கிங் பண்றோம்ல, வடை, பூரி, பஜ்ஜி, பலகாரங்கள், இதுக்கெல்லாம் ரீஃபைண்ட் ஆயிலை விட மிக சிறந்தது கடலை எண்ணெய் தான். எள்ளு, கடலை, கடுகு, தேங்காய் நாலுமே அப்படியே சாப்பிடலாம். இந்த நாலு தான் இயற்கை கொடுத்துருக்கிற எண்ணெய் வித்துக்கள். எள்ளுல இருந்து நல்லெண்ணெய், கடலையிலிருந்து கடலை எண்ணெய், தேங்காயிலிருந்து தேங்காய் எண்ணெய், கடுகுல இருந்து கடுகு.
எல்லாம் சரி, டிஸ்ட்ரிபியூட்டர் மீட்டிங், இதயம் டிஸ்ட்ரிபியூட்டர் இதயத்தை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதற்காக நான் தஞ்சாவூரில் யுகவதி மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் பதினேழு வருஷமாக நடத்துகிறேன், பதினஞ்சு கம்பெனிக்கு மேலே நடத்திக்கிட்டு இருக்கேன். மாதத்தில் சில கம்பெனி லாஸ் கூட பண்ணும் சார், ஆனால் இதயம் அப்படி நம்மளை கையே விடாது சார். எல்லா மாதமும் நமக்கு ப்ராஃபிட்டு தான் சார். அவங்கள மாதிரி நம்மளால் டீலே பண்ண முடியாது சார். அந்த ஸ்கீமெல்லாம் இருக்கும் சார், அதுக்கெல்லாம் பேமெண்ட்டெல்லாம் சார் அப்படியே பறந்து வந்துடும் சார். ஒரு நாள் கூட நம்ம கேட்கணுன்ற அவசியமும் இல்லை. அதே மாதிரி இன்சென்டிவ் எல்லாம் அவங்களே கூட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சார். நம்ம கேட்கணுன்னு அவசியமே இல்லை சார். பேமெண்ட்டு பெண்டிங்கே இருக்காது சார். அதுதான் இதயம் சார். அதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப அறுபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி மருதகாசி என்ன பாடியிருக்காரு கேளுங்களேன்.
விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு.
ஒரு கரெக்டாக தான் நான் பாடியிருக்காரு. அண்ணாச்சி அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று சொன்னார், மொபைல் ஆப் ஒன்று இருக்குது சார், அதில் ஃபிங்கர் ட்ரிப்பில் கணக்கு இருக்கும் சார். நமக்கு ஒரு டவுட்டு கூட நமக்கு இருக்காது சார். ஒரு பெட்டி இல்லை சார், ஒரு லிட்டர் ஆயில் கூட அவங்க பில்லு இல்லாமல் சப்ளை பண்ண மாட்டாங்க சார். அவங்க ஆச்சரியமாக இருக்கும் சார். எல்லாத்த விட தம் பண்ணவே மாட்டாங்க சார். நம்ம இப்போ ஐநூறு பெட்டி கேட்டால் ஐநூறு பெட்டி மட்டும்தான் சார் கொடுப்பாங்க. ஒரு பெட்டி கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க சார். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஷார்ட்டேஜ் வரணும்ல சார், அதுவும் வராது சார். இவங்க எப்படி இந்த வீட்டுக்கு சமைக்கிற மாதிரியே எப்படி ஒரு ஃபேக்டரியை நடத்துகிறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் சார். முப்பத்தெட்டு நாடுகளுக்கு கொடுக்குறாங்க.
ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி ஷார்ட்டேஜ் வராமல் இருக்கும் அப்படின்னு எனக்கு அடிக்கடி தோணும் சார். அப்படின்றப்ப நான் முத்து சாரை ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், அதை இப்போ கேளுங்களேன். எப்படி சார் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஃபேக்ட்ரி ஓடுதுங்கிறீங்க, மூணு ஷிஃப்ட்டுங்கிறீங்க, இத்தனை நாட்டுக்கு போகுதுன்றப்ப அப்படின்னு சொல்லி இழுத்தேன். இந்த அவரே பதில் சொல்கிறாரு பாருங்களேன்.
நம்பர் ஒன் தமிழ்நாடு சப்ளையரா இருந்தது உண்மை முன்ன முற்காலத்துல.
ஓகே சார், ரைட் சார். முன்ன சரி.
இப்ப மெல்ல மெல்ல தமிழ்நாடு நம்பர் ஒன் சப்ளையர்னு நாங்க அதை தமிழ்நாடு சொல்ல முடியல.
சொல்ல முடியல.
தமிழ்நாடு நம்பர் ஒன்ல இருந்து மெல்ல நழுவி நம்பர் த்ரீ பொசிஷனுக்கு போயிடுச்சு.
ஆ சரி sir.
Point number one.
One sir.
Point number two, number one ஸ்டேட்டஸ்ல quality plus volume ரெண்டுலையும் சேர்த்து நம்பர் ஒன் ஸ்டேட்டஸ்ல ஆந்திர பிரதேஷ் இருக்கு.
ஆ சரி சார். சரி சார்.
அடுத்து நம்பர் டூ ஸ்டேட்டஸ்ல ராஜஸ்தான், குஜராத் மாறி மாறி வரும்.
சரி சார். சரி சார். சரி சார்.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்தியாவில எள்ளு கிடைக்கும். ஏன்னா India என்பது ஒரு நாடு என்பதை விட இந்தியாவை உலகம் என்று சொன்னால் மிகையாகாது.
Right sir. Right. Okay okay sir. அதனால அவங்க அதை ரொம்ப சரியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமே என்னன்னா சார் அப்படின்னாரு. சொல்லுங்கள் சார் அப்படின்னு. சார் அவங்க மேனேஜர் இருக்காங்கல்ல சார், அதில் கோஆர்டினேட்டர்னு இருப்பாங்க, ஐசிஆர்னு இருப்பாங்க. அது என்ன ஐசிஆர் அப்படின்னு? சார் அது கம்பெனி ரெப்பு தான், அவங்க வித்தியாசமாக அப்படி ஒரு பேர் வச்சுருப்பாங்க சார். இதயம் கம்பெனி ரெப்ரசன்டேட்டிவ் தான் ஐசிஆர் ஐசிஆர்னு சொல்லுவாங்க சார். எல்லாரும் ஜம்ப் ஃபெல்லோ சார். வேலை ஒரு கம்பெனியில் வேலை தானே சார் பார்ப்பாங்க, சம்பளத்துக்கு தானே எல்லாரும் வேலை பார்க்குறாங்க. அவங்க அப்படி கிடையாது சார், அவங்க கம்பெனி மாதிரி இருப்பாங்க சார். இந்த கேட்டகரியை புரிஞ்சிக்கவே முடியாது சார். எல்லாரும் உழைப்பாங்க சார். எல்லாரையும் பார்த்தா ஒரே ஒரு வார்த்தை தான் சார் எனக்கு தோணும் அடிக்கடி. நான் அவங்கள பார்க்குறப்ப பொறாமையாக இருக்கும் சார். முத்து அண்ணாச்சி கொடுத்து வச்சவர் அப்படின்னு தான் தோணும் சார் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிஜங்க, நீங்கள் இதய மேனேஜரை தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்தில் எங்கே பார்த்தீங்கன்னாலும் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம், அவங்க உழைப்பை நீங்கள் ரசிக்கலாம். இதயம் வீட்டு மருமகள் என்ன பேசுகிறாங்க கேளுங்களேன், ரொம்ப நல்லா பேசுவாங்க. அவங்க பேசுனா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்.
அனைவரும் ஒன்றாக எடுத்த உறுதிமொழிகளாகட்டும், மகிழ்ச்சியான விளையாட்டுகளாகட்டும், வாழை இலை சாப்பாடு, நேர்மையான ஃபீட்பேக் செஷன், முடிவில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒவ்வொரு டீமாக எடுத்த குழு புகைப்படங்களாகட்டும், அனைத்துமே அந்த நிகழ்ச்சியின் நோக்கத்தை முழுமையாக நிறைவேற்றின ஒரு திருப்தியை கொடுத்தது. ஸோ இதயம் நிறுவனத்தின் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மட்டுமல்ல, அவங்களுடைய குடும்பங்களையும் உற்சாகப்படுத்தின இந்த பயிற்சி வகுப்பு புதிய சக்தியுடனும் ஆழமான உறவுகளுடனும் பாரம்பரியத்தை முன்வைத்து தரத்தை நிரந்தரமாக ஒரு தாரக மந்திரமாக எல்லாரும் எடுத்துக்கணும்னு சொல்லி திரும்ப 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 சொன்ன பல பயிற்சிகள் எல்லாமே மற்றொரு வெற்றிகரமான ஆண்டை நோக்கி அனைவரும் முன்னேறுவோம் கண்டிப்பாக அப்படின்றது உறுதிப்படுத்துச்சு.
இந்த தடவை எனக்கு என்னமோ இந்த மீட்டிங்க்கு அப்புறம் வித்தியாசமாக வேறு ஒரு பாட்டு ஒன்று யோசித்தேன். எடிட்டு சார் அதை போடுங்க, பொருந்துதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு என்னமோ அந்த ஃபீல் இந்த மீட்டிங்கில் கிடச்சிச்சு.
ஆ பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம், பொன்வானம் பன்னீர் தூவது இந்நேரம்.
பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம்.
எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்கும் இப்படி தான் இருந்திருக்கும், உங்களுக்கும் இருக்கும். நன்றிங்க.